இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கியா எழில கூப்பிட்டு நீதிஸ் வீட்டை வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் நீதிஸோட அப்பா ஹோட்டலுக்கு வந்திருந்தாருன்னு சொல்கிறார். அதை கேட்ட இனியா அவர் இதுக்கு உன்னோட ஹோட்டலுக்கு வரணும்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு பாக்கியா வந்து வீட்டு ஆம்பளைங்களை விட்டு மிரட்டுறீங்களா, உங்கள் பொண்ணு வாழ்க்கையை பற்றி கவலை இல்லையான்னு சொல்லி கேட்க வந்திருந்தாருன்னு சொல்கிறார். அதனை அடுத்து எலி நாங்கள் நிதிஷோட கதைக்கத்தான் போனோம், ஆனால் அவன் ஓவரா பண்ணினான், அதுதான் அவனை வந்து அடித்தோம்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா போச்சு வார்த்தையோடு நிறுத்தியிருக்கலாமேன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து இனியா இதுக்கெல்லாம் வந்து டிவோர்ஸ் தான் ஒரே ஒரு முடிவுன்னு சொல்கிறார். மேலும் ரெஸ்டாரண்ட்டையும் திரும்ப வாங்கணும்னு சொல்கிறார். அதனை அடுத்து பாக்கியா இனியாவை பார்த்து நீ நல்லா இருக்கிறியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா நான் வேலையை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்கிறார். மறுநாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவோர்ஸ் பண்ணுறதுக்காக வந்து எல்லாருமே வந்து அட்வொகேட் வீட்டை வந்து போகிறாங்க. அங்கே செழியன் வந்து டிவோர்ஸ் ஈஸியாக கிடைச்சிருமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து ஜட்ஜ் அது கொஞ்சம் வந்து கஷ்டம்தான்னு சொல்கிறார். பிறகு வந்து செல்வி பாக்கியாவை பார்த்து வக்கீலை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா வக்கீலை பார்த்து எல்லாமே கதைச்சாச்சுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா செல்வி இனியாவை பற்றி வந்து சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். பிறகு வந்து இனியா கோட்டலுக்கு போய் நிற்கிறார். அங்கே இனியாவும் ஆகாசம் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. அதை பார்த்த நிதிஷ் வந்து கோவப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.